தடவை சொன்னாலும் செய்ய மாட்டானு கரெக்டா.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சி எந்த ஒரு நிகழ்வை முன்னெடுத்தாலும் அகவணக்கம், வீர வணக்கம், உறுதிமொழி எடுத்துத்தான் நிகழ்வை தொடங்குவது வழக்கம்.
கொஞ்சம் மாறிக்கோங்க. பின்னாடி வாயா.
கொஞ்சம் பின்னாடி அப்படியே தள்ளி கொஞ்சம் பின்னாடி தள்ளி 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 நில்லுங்க.
ஐயா. அண்ணே மாறுங்க, அண்ணே கொஞ்சம் மாறுங்க, அண்ணே அண்ணே கொஞ்சம் பின்னாடி மாறுங்க.
கொஞ்சம் பின்னாடி, கொஞ்சம் அகலமா நின்னுங்க. அண்ணா பின்னாடி தள்ளி.
பின்னாடி மாறுங்க. ஓ பின்னாடி ராமராசு கொஞ்சம் பின்னாடி மாறு, பின்னாடி மாறுங்க.
அகவணக்கம்,
முன்னாடி வாணே, முன்னாடி வாணே.
அகவணக்கம். தாயக விடுதலைக்காக உயிர் நீத்த தாய் தமிழ் உறவுகளுக்கும் இன பற்றாளர்களுக்கும் அகவணக்கம் செலுத்துவோம். நிறைவு செய்வோம். வீர வணக்கம். நம் மொழி காக்க, இனம் காக்க, நம் மண் காக்க, மானம் காக்க இன்னுயிர் ஈந்த மா வீரர்கள் அனைவருக்கும் வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
உறுதிமொழி. மொழியாகி எங்கள் மூச்சாகி முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி. வழிகாட்டி எம்மை உருவாக்கும் தமிழர் வரலாற்றின் மீதும் உறுதி. விழிமூடி துயில்கின்ற வீர வேங்கைகள் மீதும் உறுதி. இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழும். உறுதி, உறுதி. வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை, கட்டி எழுப்புவோம் தமிழர் உலகத்தை. வென்றாக வேண்டும் தமிழ், ஒன்றாக வேண்டும் தமிழர். தமிழால் இணைந்து நாம் தமிழராய் தலை நிமிர்வோம்.
நாம் தமிழராய் தலை நிமிர்வோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர், தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர். தமிழ் தாய் வாழ்க, தலைவர் பிரபாகரன் வாழ்க.
அப்படியே நில்லு.
கொடிப்பாடல் இசைக்கவும்.
உயிர் மூச்சாய் வீரம் புயல் வீச்சாய் வாழும் தமிழ் மாந்தர் குலக்கொடி. இனிய தமிழ் மொழியும் தமிழினமும் காக்கும் மாவீரர் புலிகொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. சோழன் கடல் படை கப்பல் கொடி, ஈழம் காக்கும் எங்கள் தொப்புள் கொடி. கொடுமை ஆயிரம் குமுறல் ஆயிரம் அடிமை நிலை வாழ்வில் இனியுமா? படைகள் ஆயிரம் படைகள் ஆயிரம் வரினும் எங்கள் மண் படியுமா? பறக்குதே பறக்குதே புலிக்கொடி, சிறக்குதே சிறக்குதே தமிழ்குடி. பறக்குதே பறக்குதே புலிக்கொடி, சிறக்குதே சிறக்குதே தமிழ்குடி. புலிக்கொடி வணங்கி நாம் துதித்தெழுவோம். புயலாய் நெருப்பாய் வெடித்தெழுவோம்.
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்,
நாம் தமிழர், நாம் தமிழர், நாம் தமிழர்.